கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவ ஜனமே, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் உங்களை வாழ்த்துகிறோம், ஆசீர்வதிக்கிறோம். இந்த நாளில் வாழ்வு தரும் வார்த்தை என்ற பதிவில் குடும்பம் பகுதி 1, பகுதி 2, இன்றைய நாளில் பகுதி 3 குடும்பத்தை பற்றி தியானிப்போமாக. தேவன் ஆதாம் ஏவாளையும் அனுப்பிவிட்ட பிறகு ஏதேன் தோட்டத்துக்கு காவல் பண்ணினார். முதல் மனிதனாகிய ஆதாம் மனைவியாகிய ஏவாள் கர்ப்பவதியாகிய ஒரு குமாரனை பெற்றாள். கர்த்தரால் ஒரு மனுஷனை பெற்றேன் என்று சொல்லி அவனுக்கு காயின் என்று பெயரிட்டாள். பின்பு இரண்டாவதாக காயினுக்கு பிறகு ஆபேலை பெற்றாள். இந்த இரு பிள்ளைகளையும் முதல் மனிதனுக்கு பிறந்த ஆசீர்வதிக்கப்பட்ட பிள்ளைகள். இதில் காயினுடைய தொழில் நிலத்தில் வேலை செய்தான். ஆபேல் மந்தை மேய்க்கிறவனாய் இருந்தான். கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவ ஜனமே, முதல் மனிதனாகிய ஆதாமின் பிள்ளைகளில் இருவரில் ஒருவன் நிலத்தை பயிரிட்டவனாய் இருந்தான், சின்னவன் மந்தை மேய்க்கிறவனாய் இருந்தான். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இவர்கள் இப்படியாக குடும்பமாய் இருந்தாலும் தேவனுடைய கண்கள் இந்த குடும்பத்தின் மேலே இருந்தது. பூமியில் அவர்களுக்கான பரலோக திட்டத்தை பற்றும் அவர்கள் தொடர்ந்து கற்றுக்கொண்டு வந்தார்கள். ஆபேல் கர்த்தரை நேசித்தான் மற்றும் அவரை பின்பற்ற கற்றுக்கொண்டான். ஆனால் காயினோ கர்த்தரை நேசிக்கவில்லை, கர்த்தருக்கு கீழ்ப்படியவில்லை. அவருக்கு எதிரடையாய் கலகம் செய்ய சாத்தான் அவன் உள்ளத்தில் ஏவிவிட்டது. காயினுக்குள் பொறாமை எண்ணங்கள் மேலோங்கி நின்றது. அதன் விளைவாக தன் சகோதரனை கொலை செய்து விட்டான். கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவ ஜனமே, சங்கீதம் 51:5-7 வரைக்கும் பார்ப்போம் என்றால், இதோ நான் துர்க்குணத்தில் உருவானேன், என் தாய் என்னை பாவத்தில் கர்ப்பம் தரித்தாள். சங்கீதக்காரன் தாவீது இப்படியாய் புலம்புகிறார். என் தாய் பாவத்தில் என்னை கர்ப்பம் தரித்தாள். தேவனுக்கு கீழ்ப்படியாமல் பிசாசின் வார்த்தைக்கு மதிப்பு கொடுத்ததினால் முதன் முதலாக பாவத்தின் சுபாவங்கள் பிள்ளைகளுக்குள் உருவாகிறது. ஆனால் அதனால்தான் காயினுக்குள் பிசாசின் குணம் வருவதினால் தீய எண்ணங்களும் அவனுக்குள் வந்து அவன் ஆபேலை பொறாமையினாலும் எரிச்சலினாலும் கோபத்தினாலும் கொலை செய்தான். கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவ ஜனமே, நம் குடும்பத்தில் சகோதர சகோதரிகளுக்குள்ளும் இந்த மாதிரி குணங்கள் உருவாகுமானால் நம் பிள்ளைகளுக்காய் ஒவ்வொரு நாளும் ஜெபிக்க வேண்டும். ஒவ்வொரு நாளும் நம் பிள்ளைகள் கிறிஸ்துவ ஜீவியத்தில் நற்கனிகள் வெளிப்பட ஒருவரும் கனியற்றவர்களாய் இராதபடிக்கு நற்கிரியைகளை செய்து குணங்களோடு வாழ நாம் அவர்களுக்காய் ஜெபிக்க வேண்டும். இங்கு காயினும் ஆபேலும் ஒரு தாய் வயிற்று பிள்ளைகளாய் இருந்தாலும் காயினுடைய குணங்கள் வேறுவாய் இருந்தது, ஆபேலினுடைய குணங்கள் நற்குணங்களாய் இருந்தது. இங்கு கர்த்தர் ஆபேலுடைய காணிக்கையை கர்த்தர் அங்கீகரித்தார் என்று பார்த்தோம். காயினையும் அவன் காணிக்கையும் கர்த்தர் அங்கீகரிக்கவில்லை. அப்போது காயினுக்கு மிகவும் எரிச்சல் உண்டானது. அவனுடைய முக நாடி வேறுபட்டது. அப்போது கர்த்தர் காயினை நோக்கி, உனக்கு ஏன் எரிச்சல் உண்டாயிற்று? உன் முகம் ஏன் வேறுபட்டது? நீ நன்மை செய்தால் மேன்மை இல்லையோ? நன்மை செய்யாதிருந்தால் பாவம் உன் வாசல்படியில் படுத்திருக்கும் என்றார். கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவ ஜனமே, இங்கு இந்த நாள் முதல் ஆதாமின் குடும்பத்தில் பாவம் சாபம் வர ஆரம்பித்தது. ஆதாம் ஏவாளின் குடும்பம் வளர்ந்து கொண்டே இருந்தது. இன்னும் நிறைய பேர் பிள்ளைகள் பிறந்தார்கள். அவர்களில் சிலர் கர்த்தரின் வார்த்தைக்கு செவி கொடுத்தார்கள். சிலர் அவருடைய கட்டளைகளுக்கு எதிராக கலகம் செய்தார்கள். மக்கள் மனம் திரும்பி வாழ கர்த்தர் தான் தேர்ந்தெடுத்த தீர்க்கதரிசிகளை அனுப்பினார். ஆதாம் உயிரோடு இருந்த நாளெல்லாம் 930 வருஷம். இவ்வாறாக ஆதாமின் குடும்பம் பெருக ஆரம்பித்தது. கர்த்தர் நாமம் மகிமைப்பட்டது. இனி அடுத்த பாட்டில் ஒவ்வொரு குடும்பத்தை பற்றியும் பார்ப்போம். கர்த்தர் உங்கள் ஒவ்வொருவர் குடும்பத்தையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன், ஆமேன், ஆமேன்.